வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறையில் இந்த மாமன்றம் நடைபெற வேண்டும் என்பதில் தலைவர் கலைஞர் அவர்களும் நானும் அசையாத கொள்கை உறுதி கொண்டவர்கள். மானிய கோரிக்கை மீதான விவாதத்திலே பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பதில் கொள்கை உறுதி கொண்டவன் இந்த முதலமைச்சர். தாங்களும் பல கோரிக்கைகள் வைத்து மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களும் பேசுவதற்கு வாய்ப்பு தராமல் வாய்ப்பு தரலாம் என பரிந்துரை செய்தும் முதலமைச்சராக அமைச்சர்களாக இருந்தவர்கள் இங்கே நடந்து கொண்ட முறை தவிர்த்திருக்கப்பட வேண்டியதுதான். பேரவை விதி நூத்தி இருபதின் கீழ் பேரவைத் தலைவர் நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள். அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எனினும் என்னுடைய வேண்டுகோளாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையிலும் மாலையிலும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற உள்ள நிலையில் வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த அவைக்கு வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பின்னரே அனுமதிக்க பெறலாம் எனும் வேண்டுகோளையும் பிரதான எதிர்க்கட்சி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என்றும் இதனை தாங்கள் பரிசீலித்து ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வெளியேற்றப்பட்டவர்களை அந்த தண்டனையை ரத்து செய்து மீண்டும் அவைக்கு வரவழைத்து இந்த விதி எண் ஐம்பத்தி ஐந்தின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு சிவப்பு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே கலந்து கொண்டு பேசுகின்ற வாய்ப்பையும் கொடுக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய மானிய கோரிக்கைகளுடைய விவாதங்களிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பெருந்தன்மையோடு சொன்ன நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த அவை நன்றி தெரிவித்து வெளியேற்றப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் அவைக்கு வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன். நன்றி. மாண்புமிகு உறுப்பினர் சங்கர்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு
மாண்புமிகு.
இது போன்ற ஒரு நிகழ்வு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் நடைபெற்று ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் மரணமுற்று இருநூறுக்கும் மேற்பட்ட மிகுந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அப்போது உரிய நடவடிக்கை சரியாக எடுக்கப்படவில்லை என்று எல்லோரும் கருத்து தெரிவித்திருந்தனர். நம்முடைய பாமக கட்சி தலைவர் திரு ஜி கே மணி அவர்களும் நம்முடைய திரு வேல்முருகன் அவர்களும் அவையிலே இது குறித்து மார்ச் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உரையாற்றியிருக்கிறார்கள். தற்போது இந்த சம்பவம் குறித்து என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனே நான் தீவிர நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். அது குறித்து நான் அனைத்து உறுப்பினர்களும் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்.
டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று இது போன்ற ஒரு நிகழ்வு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் நடைபெற்று ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் மரணமுற்று இருநூறுக்கும் மேற்பட்ட மிகுந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அப்போது உரிய நடவடிக்கை சரியாக எடுக்கப்படவில்லை என்று எல்லோரும் கருத்து தெரிவித்திருந்தனர். நம்முடைய பாமக கட்சி தலைவர் திரு ஜி கே மணி அவர்களும் நம்முடைய திரு வேல்முருகன் அவர்களும் அவையிலே இது குறித்து மார்ச் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உரையாற்றியிருக்கிறார்கள். தற்போது இந்த சம்பவம் குறித்து என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனே நான் தீவிர நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். அது குறித்து நான் அனைத்து உறுப்பினர்களும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று இது போன்ற ஒரு நிகழ்வு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் நடைபெற்று ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் மரணமுற்று இருநூறுக்கும் மேற்பட்ட மிகுந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அப்போது உரிய நடவடிக்கை சரியாக எடுக்கப்படவில்லை என்று எல்லோரும் கருத்து தெரிவித்திருந்தனர். நம்முடைய பாமக கட்சி தலைவர் திரு ஜி கே மணி அவர்களும் நம்முடைய திரு வேல்முருகன் அவர்களும் அவையிலே இது குறித்து மார்ச் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உரையாற்றியிருக்கிறார்கள். தற்போது இந்த சம்பவம் குறித்து என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனே நான் தீவிர நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். அது குறித்து நான் அனைத்து உறுப்பினர்களும் பேசிய பின்னர் விரிவாக பதில் வழங்குகிறேன். அப்போது சரிவர நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தற்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள காரணத்தால் இப்போது பேசுகிற உறுப்பினர்கள் அந்த நிகழ்வு குறித்து பேசுவார்களோ என பயந்துதான் இவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிவிட்டு வீதிகளுக்கு சென்று விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டு மரபுகளுக்கு மாறாக குழப்பம் விளைவிக்க முயன்று வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறையில் இந்த மாமன்றம் நடைபெற வேண்டும் என்பதில் தலைவர் கலைஞர் அவர்களும் நானும் அசையாத கொள்கை உறுதி கொண்டவர்கள். மானிய கோரிக்கை மீதான விவாதத்திலே பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பதில் கொள்கை உறுதி கொண்டவன் இந்த முதலமைச்சர். தாங்களும் பல கோரிக்கைகள் வைத்து மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களும் பேசுவதற்கு வாய்ப்பு தராமல் வாய்ப்பு தரலாம் என பரிந்துரை செய்தும் முதலமைச்சராக அமைச்சர்களாக இருந்தவர்கள் இங்கே நடந்து கொண்ட முறை தவிர்த்திருக்கப்பட வேண்டியதுதான். பேரவை விதி நூத்தி இருபதின் கீழ் பேரவைத் தலைவர் நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள். அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எனினும் என்னுடைய வேண்டுகோளாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையிலும் மாலையிலும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற உள்ள நிலையில் வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த அவைக்கு வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பின்னரே அனுமதிக்க பெறலாம் எனும் வேண்டுகோளையும் பிரதான எதிர்க்கட்சி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என்றும் இதனை தாங்கள் பரிசீலித்து ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டு அமைகிறேன்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, விவரங்கள் என்ன?
பத்மநாபன்.
அளவுக்கு பாதிப்பு இருக்கிறார்கள்.
இன்றைய சட்டப்பேரவை மானிய கோரிக்கை விவாதங்களுக்காக இருக்கிறது.
அப்போது உரிய நடவடிக்கை சரியாக எடுக்கப்படவில்லை என்பதை கருத்து
இரண்டு தினங்களுக்கு முன்பாக இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து உயிரிழந்த இன்னும் பலர் மிகவும் கடுமையான சூழலில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறது.
நம்முடைய கே மணி அவர்களும் நம்முடைய திரு மார்ச் இரண்டாயிரத்தி கொண்டு தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த நிலையில் இந்த
தற்போது இந்த சம்பவம் குறித்து
வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்து அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் தொடர்ந்து கண்டன
நான் தீவிர நடவடிக்கை எடுக்க இது குறித்து நான் அனைத்து உறுப்பினர்களும் பேசிய விரும்புகிறேன். அப்போது சரிவர நடவடிக்கை இல்லை.
தொடர்ந்து கவனம்
தற்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள காரணத்தால் இப்போது பேசுகிற உறுப்பினர்கள் அந்த நிகழ்வு குறித்து பேசுவார்களோ என பயந்துதான்
சட்டப்பேரவையில் நடைபெற வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றன. அதற்கு சட்டப்பேரவை இது குறித்து கொடுத்தது.
திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வீதிகளுக்கு சென்று விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டு மரபுகளுக்கு மாறாக குழப்பம் விளைவிக்க முயன்று வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேரவைத் தலைவர் பேச அதிமுக தரப்பிலிருந்து கூச்சலும் நிலையில்
ஜனநாயக முறையில் இந்த மாமன்றம்
நிலையில் அதிமுக தரப்பில் இந்த கூச்சலானது தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்த நிலையில் மிரட்டல் எல்லாம் செய்யக்கூடாது கூடாது, நடவடிக்கை எடுப்பேன் என்றெல்லாம் பல முறை சபாநாயகர் தொடர்ந்து அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்திருந்தார்.
நானும் மீதான விவாதத்திலே பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்து தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பதில் கொள்கை உறுதி கொண்டதும் இந்த முதலமைச்சர்.
தொடர்ந்து சபாநாயகர் இருக்கைக்கு முன்பாக அவரது காரணமாகவும் சட்டத்திற்கு அதிமுகவினர் நடந்து கொண்டது காரணமாக சபாநாயகர் அதிமுக தரப்பு எம்எல்ஏக்கள் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
நாங்களும் மாண்புமிகு பேரவை வாய்ப்பு தராமல் தரலாம் என பரிந்துரை செய்யும் முதலமைச்சராக அமைச்சராக இருந்தவர்கள் இங்கு நடந்து கொண்ட முறை தவிர்த்திருக்க வேண்டியிருக்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து அதிமுக துணைத் தலைவர், அதாவது எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் குண்டுக்கட்டாக வெளியே தூக்கி வரப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக
வேற விதி நூத்தி இருபதின் கீழ்
கூட இது ஜனநாயகத்திற்கு எதிரான விஷயமாக இருக்கிறது, இது முறையில்லை என்று
அதில் நான் விரும்பவில்லை. எனினும் என்னுடைய வேண்டுகோளாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையிலும் மாலையிலும் மானிய விவாதம் நடைபெறவுள்ள வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த அவைக்கு
படுகொலை நிலையில் தேவையான பிரச்சனைகளை பேரவையில் எதிர்க்க தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்து வந்தார்.
முடித்த பின்னரே அனுமதிக்க
இந்த நிகழ்வுகளுக்கு பிறகாக தற்பொழுது பேரவை நடைபெற்று வந்தன.
எதிர்கட்சி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என்றும்.
தற்போது முதலமைச்சர் பேசும் பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்கப்பட வேண்டும், அவர் கருத்துக்களும் தெரிவிக்கப்பட வேண்டும், ஜனநாயக முறையில் இருக்கும் என்று தெரிவித்த அடிப்படையில் பேரவைத் தலைவருக்கும் கோரிக்கையை வைத்தார். எதிர்க்கட்சியினரும் தங்களது கருத்துக்களை பேரவையில் பதிவு செய்ய வேண்டும், அழைத்து செல்ல வேண்டும் என்றும் தலைவருக்கு கோரிக்கை வைத்தது. முதலமைச்சர் தெரிவித்துக் கொண்டதற்காக
பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார். அப்போது உடனடி நடவடிக்கை சரியாக எடுக்கப்படும்
உறுப்பினர் அதாவது அதிமுக.
எல்லோரும் கருத்து.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி. கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் மரபுகளுக்கு மாறாக அதிமுக உறுப்பினர்கள் நடந்து கொண்டதால் அவர்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் முதலமைச்சர் கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றிய உறுப்பினர்களை மீண்டும் அழைக்க சபாநாயகருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதிமுகவை மீண்டும் பேரவைக்கு அனுமதிக்கும் முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்றார் சபாநாயகர்.